பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, தோழர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஜூன் மாதம் பதினொன்றாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குழுக்கள் நகரங்களில் நடைபயணமாகவும் கிராமப்புறங்களில் இருசர இருசக்கர வாகனத்தின் மூலமாகவும் சென்று கோடிக்கணக்கான மக்களிடம் மத்திய மாநில அரசுகளிடம் வலியுறுத்த வேண்டிய கோரிக்கைகளை பிரச்சாரம் செய்வதென்று மாநில குழு முடிவெடுத்த அடிப்படையில் இன்றைய தினம் அனைத்து மாவட்டங்களிலும் இத்தகைய பிரச்சார இயக்கம் என்பது துவங்கியிருக்கிறது. ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் ஆட்சிக்கு பொறுப்புக்கு ஆட்சி பொறுப்புக்கு வந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு துவங்கி இன்றைய தேதி வரை இந்த நாட்டினுடைய அரசியல் சாசனத்திற்கு விரோதமாகவும் அரசியல் சாசனம் இந்திய நாட்டு மக்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை பறிக்கக்கூடிய வகையிலேயும் குடிமக்களுக்குரிய உரிமைகளை பறிப்பது மட்டுமல்ல, பிஜேபி அல்லாத மாநில அரசாங்கங்களுக்கு மாநில அரசுகளுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அதிகாரங்களையும் பறிக்கக்கூடிய வகையிலேதான் தொடர்ந்து ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் நடந்து கொள்கிறது. நேற்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்றம் தமிழ்நாட்டுக்கு கல்விக்கு வழங்க வேண்டிய நிதியை ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் கொடுக்க மறுப்பதை கண்டித்து தமிழ்நாடு அரசின் சார்பில் கொடுக்கப்பட்ட வழக்கில் உடனடியாக அந்த நிதியை மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டியது கடமை என்று நேற்றைய தினம் தீர்ப்பளித்திருக்கிறது. அவர்கள் வழக்கமாக செய்ய வேண்டிய கடமைக்கு கூட நீதிமன்றத்திற்கு சென்றுதான் வழக்காடி உத்தரவு பெற்றுத்தான் தர முடியும் என்கிற அவலநிலைதான் இந்தியாவிலே இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசாங்கம் குறிப்பாக சமக்ர சிக்ஷா அபியான் என்கிற திட்டத்திற்கு இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை மத்திய அரசாங்கம் தர வேண்டும். அதே போலவே கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் கல்வி நிறுவனங்களில் இருபத்தஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுக்கான தொகை ஏறத்தாழ அறுநூறு கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் வாக்கு வைத்திருக்கிறது. இதன் விளைவாக இந்த ஆண்டு கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் கல்வி நிறுவனங்களில் இருபத்தஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் சேர்க்கப்பட வேண்டிய மாணவர்கள் இன்றைய தேதி வரை சேர்க்கப்படவில்லை. ஏற்கனவே தனியார் பள்ளிகளில் படித்துக் கொண்டிருந்த நம்முடைய மாணவர்கள் இந்த ஆண்டு சேர்க்கப்பட முடியாத காரணத்தினால் வீடு ஒரு இடம், பள்ளிக்கூடம் ஒரு இடம், அல்லது அரசு பள்ளிகளில் நான் செல்ல வேண்டும், அல்லது கூடுதலான தொகையை அந்த தனியார் கல்வி நிறுவனங்கள் எவ்வளவு தொகை கேட்கிறார்களோ அதை மொத்தத்தையும் கட்டித்தான் சேர்க்க முடியும் என்கிற அவல நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது.
நேற்றைய தினம் உயர்நீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பு உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒன்று. ஆனால் உயர்நீதிமன்ற உத்தரவை ஏற்று மத்திய ஆட்சியாளர்கள் நிதி தருவார்களா அல்லது மேல்முறையீடு செய்வார்களா என்கிற சந்தேகம் என்பது எழுகிறது. ஏனென்றால் அவர்கள் சட்டத்திலே எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. தமிழ்நாடு அரசாங்கத்தை பழிவாங்க வேண்டும், தமிழ்நாட்டு மக்களை பழிவாங்க வேண்டும், தமிழ்நாட்டு மாணவர்களுக்கான இந்த கல்வி வாய்ப்பு மறுக்கப்பட வேண்டும் என்கிற கெட்ட நோக்கத்தோடு தான் ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் இத்தகைய செயல்களை தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மாநில அதிகாரங்களை பறிப்பது, மாநில ஒதுக்கி நிதி ஒதுக்கீட்டிலே பாரபட்சமாக நடந்து கொள்வது, மாநில அரசாங்கங்களை பணிய வைப்பதற்காக முன்னாள் அமைச்சர்கள் இன்னாள் அமைச்சர்கள் மீதெல்லாம் மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள பல்வேறு நிறுவனங்களின் மூலமாக, முகமைகள் மூலமாக சோதனை என்கிற பெயரில் நெருக்கடிகளை கொடுப்பது என்கிற கீழ்த்தரமான நடவடிக்கையில் அவர்கள் தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய எதேச்சதிகார போக்குக்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு வலுமைமிக்க பிரச்சாரத்தை நடத்துவது என்று நாங்கள் நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். இரண்டாவது, மதச்சார்பின்மை என்பது இந்திய அரசியல் சாசனத்தினுடைய அடிப்படை கோட்பாடுகளில் ஒன்று. ஆனால் மதச்சார்பு கொள்கையோடுதான் ஒன்றிய ஆட்சியாளர்கள் தொடர்ந்து நடந்து கொள்கிறார்கள். மதச்சார்பு எந்த ஒரு மதத்தையும் பின்பற்றுவதற்கு இந்திய அரசியல் சாசனம் இந்திய நாட்டு மக்களுக்கு உரிமை வழங்கியிருக்கக்கூடிய நிலையில் இஸ்லாமியர்கள் மீதும் கிறிஸ்தவர்கள் மீதும் ஒரு வெறுப்பு அரசியலை தொடர்ந்து அவர்கள் முன்னிறுத்தி வருகிறார்கள். இஸ்லாமியர்களுக்கு எதிரான கடுமையான வன்முறைகளை கட்டவிழ்த்து விடுவது அல்லது இந்து பண்டிகைகளையே இஸ்லாமிய மக்கள் வாழக்கூடிய பகுதிகளிலே தான் நடத்துவது, அதன் மூலமாக இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்குமான ஒரு மோதலை உருவாக்குவது, இஸ்லாமியர்களுடைய குடியிருப்புகளை புல்டோசர் கொண்டு இடிப்பது போன்ற கீழ்த்தரமான நடவடிக்கையை அவர்கள் நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி கிறிஸ்தவ தேவாலயங்களுக்குள் சென்று கலகத்தை ஏற்படுத்துவது, கிறிஸ்தவ பாதியார் பாதிரியார்களையும் செவிலியர்களையும் கிறிஸ்தவ நன்ஸ் என்று சொல்லக்கூடிய அவர்களையும் அவர்கள் மீது கொடூரமான வன்முறையை கட்டவிழ்த்து விடுவது என்பதெல்லாம் சகஜமான ஒரு நடவடிக்கையாக அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அரசியல் சாசனத்துக்கு விரோதமான மதச்சார்பு கொள்கையை பின்பற்றக்கூடிய மத வெறுப்பு நடவடிக்கை ஈடுபடக்கூடிய ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. மதச்சார்பற்ற கொள்கையை, மதச்சார்பின்மையை வலியுறுத்துவதற்கும் அதை பின்பற்றுவதற்கும் அனைவரும் முன்வர வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதை போலவே வேலையின்மை என்பது இன்னைக்கு இந்தியாவில் விழுந்துவிட்டு எரியக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசு பணிகளிலே மட்டும் ஏறத்தாழ ஒன்பது லட்சம் காலி பணியிடங்கள் இருந்து இருக்கிறது. இந்த காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான எந்த விதமான சிறு முயற்சியும் ஆட்சியாளர்கள் தரப்பில்லை. ராணுவத்தில் கூட ஒப்பந்த முறையிலே இளைஞர்களை எடுப்பது அக்னிபாத் என்ற திட்டத்தின் மூலமாக ராணுவ பணி கூட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் என்கிற கேவலமான சூழ்நிலையை ஏற்படுத்தியது பிஜேபி அரசாங்கம். ஆகவே நிரந்தர பணியிடங்களுக்கு நிரந்தரமான முறையில் பணி நியமனங்கள் செய்யப்பட வேண்டுமே தவிர வெளிமுகமை, ஒப்பந்தம், மதிப்பூதியம், தொகுப்பூதியம் என்கிற பெயரில் நிரந்தர பணியிடங்களை காலி செய்தால் நம்ம நாட்டுடைய படித்த இளைஞர்களுடைய கதி என்ன என்கிற கேள்வியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எழுப்ப விரும்புகிறது. இரண்டாவது, இடஒதுக்கீட்டில் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் வேலைவாய்ப்பு என்கிற வழங்கிக் கொண்டிருந்த மத்திய பொதுத்துறை நிறுவனங்கள், அந்த பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாம் இப்போது தனியார் மயமாக்கப்பட்டு அதிலேயும் இடஒதுக்கீடு என்பது இல்லாமல் எல்லாம் தனியார் மயம் என்கிற கொள்கையைத்தான் அவர்கள் நாடு முழுவதும் அமல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தனியார் முதலாளிகள் தொழில் தொடங்குகிறார்களே தவிர ஆட்சியாளர்கள் யாரும் தொழிற்சாலைகளை துவங்குவதில்லை. ஆகவே இடஒதுக்கீடு என்பது ஏற்கே இருக்கிறதே தவிர சமூக நீதி கோட்பாடு என்று சொல்லிக்கொண்டே இன்னொரு பக்கம் தனியார் மயம் என்பதுதான் உருவாக்கிக் கொண்டிருக்கிறது. இதன் விளைவாகவும் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் வேலைவாய்ப்பு பெற்றிருக்க வேண்டிய நம்முடைய குழந்தைகளுக்கு, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு என்பது அரிதாகிக் கொண்டிருக்கிறது. ஆகவேதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தனியார் துறையில் இடஒதுக்கீடு வழங்குவதற்கான சட்டத்தை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்ற வேண்டும் என்கிற மிக முக்கியமான கோரிக்கையை இந்த பிரச்சார இயக்கத்தின் வாயிலாக நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். கனிம வளங்களை அரசாங்கமே ஏற்று நடத்துவதன் மூலமாக அரசாங்கத்துக்கு வருமானம் மட்டுமல்ல, பல்லாயிரக்கணக்கான புதிய வேலை வாய்ப்புகளை கனிம வளத்துறையில் ஏற்படுத்த முடியும். இப்ப இருக்கிற வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்துவதற்கு பதிலாக தனியார் மயத்தை தவிர வேற வழியே இல்லை என்கிற ஒரு பொய்யான தோற்றத்தை மத்திய ஆட்சியாளர்களும் மாநில ஆட்சியாளர்களும் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தத்தில் அது இந்திய நாட்டுடைய இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பை பறிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். இத்தகைய மத்திய அரசாங்கத்துடைய பொருளாதார கொள்கைகளை எதிர்த்தும், வகுப்புவாத கொள்கைகளை எதிர்த்தும், மத வெறுப்பு அரசியலை எதிர்த்தும், அரசியல் சாசன கோட்பாட்டுக்கு எதிரான ஒன்றிய ஆட்சியாளர்களுடைய அணுகுமுறையை எதிர்த்தும் தான் இந்த பிரச்சார இயக்கத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநிலம் முழுவதும் எடுத்துச் செல்ல இருக்கிறது.